ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
ஆலமர பக்கத்திலே, ஆலமர பக்கத்திலே, ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா. அரைப்போன மின்னே நானு வாட கத்துதையா, அரைப்போன மின்னே நானு வாட கத்துதையா.
ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
அப்பங்காரன் திட்டினாலோ அத்தகாரன் திட்டினாலோ, அப்பங்காரன் திட்டினாலோ அத்தகாரன் திட்டினாலோ, எதையுமே கண்டு காதையா. ஏ ராசாவே உண்மையிலதான் உசுறு இருக்குதையா, ஏ ராசாவே உண்மையிலதான் உசுறு இருக்குதையா.
ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
மாங்கா மரத்திலையோ தேங்காய் ரெண்டு காய்க்குதையா, தேங்காய் மரத்திலையோ மாங்காய் ரெண்டு காய்க்குதையா. உலகம் இப்ப மாறி போச்சு ஏ ராசாவே, உலகம் இப்ப மாறி போச்சு.
ஆலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? யாரு என்னன்னு தெரியலையா? நான் தான் மாணிக்க பொண்டாட்டி மரகதம். எங்க வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா?
அண்ணா அமைதியா இருங்க.
டே மச்சான பாத்தியா? யாரா எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா? எங்கண்ணா என்னது எங்க அண்ணனுக்கு தெரியலையே. ஏமா நீங்க யாரா பாத்தீங்களா எங்க வீட்டுக்கார? முக்காடு போட்டுக்கிற தெரியுமா?
அத போய்
யாரும் பாக்கல? வணக்கங்க, மேலக்கரை வரேன்.
நது மேல கீரை வரியா?
ஆமா ஆமா, யாருன்னு பாரு.
யார் என்ன கூப்பிடுறது? அட எங்க அண்ணி. அண்ணி வணக்கம் அண்ணி,
அண்ணிதான். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
அண்ணி உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
உன் புண்ணியம் உன் தயவுல நான் நல்லா இருக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் சொன்னா உங்க குடும்பத்துல பிரச்சனை வந்துடும்.
பிரச்சனையா?
ஆமா அண்ணி.
பிரச்சனை எதுவும் வராது.
ஆ
உங்க அண்ணனை பாத்தியா?
அண்ணி பார்த்த அண்ணி, கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
என்ன சொன்னாரு? அப்படியா?
ஆமா அண்ணி.
உன் மேல சந்தேகம் அவருக்கு.
அந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் நான் இப்போ பேசுறேன் உங்ககிட்ட.
சரி சொல்லுங்க,
பார்த்த உடனே ரூபா கேட்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் எதுக்கு? நீ என்ன பண்ண?
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கேட்டார்.
ஆ ஏன் கொடுத்தேன்?
நான் நூற்றி முப்பது ரூபா தான் கொடுத்தேன்.
எதுக்கு கொடுத்தேன்? யார் வச்சுட்டு கொடுத்தேன்? யார் நம்பி கொடுத்தேன்? அந்த ஆள் பணம் கேட்டா நீ பணம் கொடுத்த போட்டாடி நான் இல்லை எனக்கு கேட்க தேவை. ஏன் கொடுக்குற? எது கொடுக்குற? அவனை பொறுப்பாக்காம அம்பாக்காம நான் தருவான். ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற? கொடுக்குறவங்க ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி கடன் கொடுக்கலாம். அது இல்லை நூத்தி முப்பது ரூபாய் ஏமா கொடுக்கணும்?
வாய.
எனக்கு கேட்கணுமா கேட்கறது இல்லையா? ஏன் கொடுத்த?
டே என்ன அப்படி கத்துற?
ஆனால் நான் உங்களை நம்பி தான் கொடுத்தேன். அண்ணன் தான் சொன்னார், அண்ணி வருவா அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னார்.
ஆமா, அண்ணி ஆபீஸ்ல கையெழுத்து போடுற அண்ணி கொண்டாந்து கொடுக்கறதுக்கு.
அப்போ கொடுக்க மாட்டீங்களா?
என் ஆசை எடுத்து என் தலையை எழுத்து வாங்கின கடனை கொடுத்து தான் ஆகணும்.
ஆ
எதனா வேலை இருந்தா சொல்லு, செஞ்சு கழிச்சுக்கலாம்.
வேலை செய்வனியா?
நல்லா செய்வனே.
அப்படியா?
என்ன வேலை?
நீ தான் சொன்ன வேலை செஞ்சு கழிச்சிருன்ட்டு.
களை வெட்ட நன்மை வருவேன் நான்.
அப்படியா அண்ணி?
ஆமா,
புறம்போக்குல நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது அண்ணி எங்களுக்கு.
அது எங்கன்னா இருக்கட்டும்.
நாங்களாம் புறம்போக்கு பசங்க, புறம்போக்கில் தான் நிலம் வச்சிருப்போங்க.
என்ன வேலைத்துல வேலை இருக்கிறீங்க?
மொத்தமே கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறோங்க.
கரும்பா?
ஆமாம்.
சரி சரி,
இப்போ வந்து பனிக்கரும்பு போட்டுருக்குறோங்க, பனிலே விளைஞ்சிரும்.
பண்ணிக்கிறம்பா.
பன்னி கரும்பு இல்லை, பனிக்கரும்பு.
பனிக்கரும்பு பன்னெண்டு மணிக்கு வரும்.
ஆ
பன்னெண்டே காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவா.
எல்லாம் போதனை கொடுத்து நூத்தி முப்பது ரூபாய் கால் மணி நேரம்,
அப்போ ஐநூறு ரூபாய் கொடுத்தா
அரை மணி நேரம் செய்வேன்.
சரி அண்ணே, அப்படியே வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க. அப்புறம் அண்ணன் என்ன சொன்னார்?
என்ன சொன்னாரு?
டே தம்பி தம்பி அண்ணி இங்கே வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிடான்னு சொன்னார்.
அண்ணி வருவா வந்தார்ல. நிஜமாவா?
சத்தியமா.
எங்க வர பாய் உயிர் எடுக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
எனக்கு வருது.
சைலண்ட்.
என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு பார்த்து அனுப்ப சொல்லி. நீங்க எப்ப வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க, எந்த இடத்துல பார்க்க போறீங்க?
இந்த பேதலா உனக்கு அறிவில்லை உனக்கு.
அதானே
ஏன்பா
அவங்க என்ன என்ன சொன்னாரு? தம்பி அண்ணி வருவாங்க, வழி பார்த்து அனுப்புன்னு சொன்னாரு.
அவர் வழி விட்டாரு, பார்த்து அனுப்ப சொல்றது மாதிரி தான் சொன்னாரு. இதுதான் உங்களாம் பேசுறது இல்லை.
அண்ணி, தயவு செய்து நீங்க பேசாதீங்க. பேசாம இருந்தா உங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
சரி எப்போ நீ நான் திடீர்னு பொட்டி கடை தான் வச்சுங்கிற போ, வெத்தலை பாக்கு இருந்தா கொடுப்பா.
ஓ பங்கடை வச்சுக்கிறமா, பீடி சிகரெட் தாங்குது.
ஐயோ பீடி சிகரெட்லாம் எனக்கு வேணாம்பா.
போமா போமா.
இந்த பாறை மேல ஏறி பாக்குறேன் என் வீட்டுக்காரன் எங்கிறான்னு. யோ மச்சான், என் வீட்டுல கீரவரோ.
கீரை வேற இல்லம்மா, மிளகா வேற.
யோ மாமா, நான் உன்னை தாண்டியோ.
ஏய் ஏறி மெரிச்சுக்கிட்டு தாண்டாலாம் பாரியா.
யோ எங்கயா இருக்கிற?
ஏய் ம் நாட்டிய பேர் வழி பத்மினி பரதநாட்டியம் ஆடுறா. ஏய் அடிங்கோமா
ஐயோ என்னடி அம்மா குரல் இங்க தான் கேக்குது.
கேக்குண்டியா?
ஐ என் வீட்டுக்காரு.
ஆமா, ஐ வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் மேல்கா ஏறி நிக்கிட்டா என்ன தெரியாமா?
ஏங்க தெரியாம ஏறிட்டுங்க. பாரா கல்லுன்னு நினைச்சேன்,
ஏன் தாலி கட்டின அப்ப தெரியா பாருங்களா வீட்டுக்காரன்னு?
தெரியலங்க.
என்ன கை வீசி வந்துக்கிறா?
ஆ இல்லைங்க இல்லைங்க.
கஞ்சியா தரல? கஞ்சி கஞ்சி எத்தனை வரல என்னடாவா?
ஏய் எத்தனை வரல என்னடா?
அது கஞ்சி வர என்னடாவா? நான் காய்ச்சி
நேரமா
ஓடியாங்க ஓடியாங்களே, அடிக்கிறானே, குத்துறானே, கூப்பிடுறானே, எம்மா ஓ எப்பா ஓடியாங்க ஓடியாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எம்மா எம்மா.
நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், கையு மேல வச்சேன்.
எதை எதை இல்ல அடிச்சா
ஏன் ஊரை ஒண்ணா குடுற? இந்த காலத்துல பொம்மையாட்டுக்கு சும்மா கத்துறா வந்து தமால் தமால் சாத்து வாங்குறியா? அடிக்கிட்டு முன்ன ஊரை ஒண்ணா குடுற. அடி ராஜ் கோல் கொப்ப ராஜ் கோல் உன் பெரியப்பா வீஸ் கோல் உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கோல். பார்த்தா இன்னைக்கு பொழந்து கத்துறேன்.
போகாச்சு.
புகாச்சிட்டு என்ன வாட்டமா உட்காந்துக்கிறான் பாரா. ஆ
அதே ஆனா ஆயிடுச்சு.
நீ செய்த வேலை அதிகம் ஆள் ஒண்ணு போட்டுக்கினியா? டேய் பொழந்துட்டு உன்னை பொழக்கிறேன்டா.
ஏன்னா முப்பத்தாயிரம் ரூபாய் யார் யாருக்கு பிரிச்சு கொடுக்க தவிர
ஆ இப்ப இவளை பொழந்துட்டு அவனை பொழக்கிறேன்.
போலனா
டேய் அடி கட்சி வர கட்சி வர கட்சி வர கட்சி வர. நான் காத்திருப்பேன்.
யாரு மேல கை
ஏய் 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 ஐயோ ஐயோ
ஐயோ அம்மா அடிச்சுட்டானே.
என் மவளை வளாசி தள்ளிட்டு பாரு, வளாசி குமுறு குமுறு. அம்மா ஐயோ அம்மா ஐயோ.
அடியாத்தா அடி அம்மா அடி.
என்னாச்சு டிவி ஆயுதுங்கிறா?
அடியாத்தாடி அம்மா அடியா. ஏன் பிரித்து ரமேஷ் ஒன்னுத்துக்கு உதவாத ஒன்னே நம்பர் பொட்டலக்காரி.
நானு ஆ
காடி
வணக்கம் சார். கொத்துக்கார சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே நான் சும்மா இருந்தாலே என்ன சொல் வாங்கி அடிக்கிறானே.
அடிக்கிறானே பல்லு கொட்டி பார்த்து இரு இன்னைக்கு உனக்கு.
ஆமாண்டா, என்ன கும்ம கும்மனு குத்துறானே.
உன்னை எந்த இடத்துல குத்தனேண்டி?
டே தொட்டிக்கால பையா, டே குள்ள பையா, டே புட்டலிக்கும் உங்க ஐயங்காலம் இரும்பும் எகுமோனையும் இன்னான்னு புரியலையே, இரும்பும் எகுமோனையும்.
அது உங்க அம்மா மேற்கு பள்ளியா? ஏ பல்லாண்டியா நானு ஆ ஆ ஏய்
நான் தெரியலையே
ஐயோ
ஏய்
ஓ எங்கு
எம்மோ
வாணா
முனையோ.
எப்போ எம்மோ எப்போ ஐயோ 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 இரும்போ எகுமனையோ இன்னான்னு புரியலையே, இரும்போ எகுமனையோ.
உடம்பு கட்டுறா பொறுமையாடி. ஏய் வாணாண்டியா. ஐயோ ஏம்மா
ஐயோ எப்போ எப்போ எம்மோ எப்போ எப்போ எப்போ
வாணா. ஏய் உடம்பு கட்டுறா ஐயா சொன்னா கேளு. மானா அவரே அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுத்தா உதவாது போறதா? அது மாதிரி அடி அடிச்சுக்கோங்க.
நான் எத்தனை நினைப்பனா
என்ன பண்ண சேத்தா போட்டு ஒப்பாரி வச்சுக்கிறா?
என்ன பெத்த சீமான சீமான என் தாயார் தாயார்.
சீமானே சீமானே
நான் ஏதா நினைப்பனா ஓ என்ன பெத்த தாயாரு தாயாரு.
என்னம்மா இருந்திருந்து நோவுதா?
அட பாவி சண்டால சதிகார பாவியோ.
ஐயோ ஓடி பாப்பல.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல ஓ எனக்கு வந்த அசியமா ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல இருக்கிற ஓடியாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்பா.
நான் எங்க அண்ணனுக்கு எப்பவும் உதவியாக தான் இருப்பேன்.
கொடியாரு சட்டிப்பாடு செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பாத்தா செஞ்சிருப்பா.
நான் உனக்கு உதவியாக தானே இருப்பேன்.
வைக்கிறேன் வைக்கிறேன் இரு. ஒரு ரூபாய வைக்கிற.
ஓ அண்ணமுட்டு பையா, நான் எத்தா உன்னை நான் அந்த கோலத்துல தானே பார்க்கணுமா? ஓ எனக்கு வந்த என் சாமியோ. என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா? என் கூட பிறந்த அண்ணன் தம்பியா என்னை ஒரு நாளா கை தொட்டு அடிச்சதான் நாளே இல்லையா? ஆ, எனக்கு தும்பா பூ மேனியட.
முந்தானத்தி துலக்கடாண்டே போடி ஆடியா.
யாரு நானா?
ஆமாண்டி உங்க அம்மா
எனக்கு வண்ண பூ மேனியட.
நாளைக்கு நீ வண்ணானாண்டே பாவி ஆடியா.
எனக்கு மல்லிப்பூ மேனியடா. டா டா டா.
நாளானிக்கு மாறுவாடியாண்டே போவியா. D D D D.
நான் எத்தனை போனா என் குறைய நான் சொன்னேனாக்கா எனக்கு போயிது வெடியோ போய் தான் போக முடியும்.
ஏய்.